மந்தி, மஜ்பூஸ், கப்சா இது எல்லாத்துக்குமே சேர்க்கக்கூடிய ஹோம்மேடு ஃப்ரெஷ் மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோமா? ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு எட்டு ஏலக்காய், பத்து கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சமாக ஜாவித்ரி, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு ஜாதிக்காயை வந்து உடச்சி சின்ன பீஸ் ஒன்று சேர்த்துக்கிறேன், அரை லெமன் அதையும் உடச்சி சேர்த்துக்கிறேன், ஒரு பே லீஃப். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கடாயில் சேர்த்துட்டு லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்குவோம், ரொம்ப வறுக்கக்கூடாது. பவுட்ரு பண்ணி எடுத்தால் செம்ம டேஸ்டியான மந்தி மசாலா ரெடி. மஜ்பூஸ் கப்சா செய்யும் போது மட்டும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், அரோமாவும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இது கூடவே தக்கூஸ் அப்படின்னு ஒரு சட்னி செய்வாங்க. இதுக்காக மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லிக்கீரை, கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு, லெமன் ஜூஸு, நாலு பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்க மறந்துட்டேன், ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் சேர்த்தேன். சேர்த்துட்டு அரைச்சி எடுத்தா சட்னியும் ரெடி. இது மந்தி, மஜ்பூஸ் இது எல்லாத்துக்கூடவும் வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். பாய்.